வணக்கம், நான் உங்கள் Praveen. Welcome to We Uncut. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழர்களுக்கு ஒரு முக்கியமான நாள் thaipoosam. நான் இருக்க ஊருக்கும் தைப்பூசத்துக்கும் ஒரு ரொம்பவே பெரிய கனெக்ஷன் ஒன்று இருக்குங்க. ஸோ இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா karur மாவட்டம் குளித்தலையில் இருக்கக்கூடிய கடம்பர் கோயில் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்கோம். ஸோ இந்த கடம்பர் கோயிலுக்கும் தைப்பூசத்துக்கும் ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய எட்டு ஊர்களில் இந்த thaipoosam ஒரு மிகப்பெரிய விஷயமா வந்து பார்க்கப்படுது. ஸோ அது என்ன, எப்படி அதெல்லாம் பண்ணுறாங்க, ஸோ இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வரலாறு என்ன அப்படிங்கிறதான் வந்து இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை தயவு செஞ்சு ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து என்ன இந்த தலத்தோட வரலாறு அப்படிங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாகவே தெரியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எட்டு ஊர் சுவாமிகள் சந்திப்புடன் குளித்தலையில் களை கட்டிய thaipoosam. karur மாவட்டம் குளித்தலையில் எட்டு ஊர் சுவாமிகள் சந்திப்பு, தீர்த்தவாரி, விடையாற்றி உற்சவம் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு இந்த விழாவில் ஆன்மீக இன்பம் பெற்றனர். இந்த ஆண்டு தைப்பூசத்தையொட்டி குளித்தலை முற்றிலா முலையம்மை உடனுறை Kadambavaneswarar, ராஜேந்திரம் தேவநாயகி உடனுறை மத்தியார்ச்சுனேசுவரர், பெட்டவாய்த்தலை பாலாம்பிகை உடனுறை மத்தியார்ச்சுனேசுவரர், ஐயர்மலை சுரும்பார்குழலி உடனுறை ரத்தினகிரீசுவரர், திரீங்கோய்மலை மரகதம்பாள் உடனுறை மரகதாசலேசுவரர், கருப்பத்தூர் சுகந்தகுந்தாளம்மன் உடனுறை சிம்மபுரீசுவரர், முசிறி கற்பூரவல்லி உடனுறை சந்திரமவுலீசுவரர், வெள்ளூர் சிவகாமி உடனுறை திருக்காமேசுவரர் ஆகிய எட்டு ஊர் சிவன் கோயில்களின் உற்சவமூர்த்திகள் குளித்தலை கடம்பந்துறை காவிரி ஆற்றுக்கு கொண்டு வரப்பட்டனர். காவிரி ஆற்றில் தீர்த்தவாரி நிகழ்ச்சி நடந்தது. பின்னர் ரிஷப வாகனத்தில் சோமாஸ்கந்தர் அம்பாளுடன் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து எட்டு ஊர் சாமிகளும் அந்தந்த கோவிலுக்கு புறப்பட்டு செல்ல விடையாற்றி உற்சவம் நடைபெற்றது. குளித்தலை காவிரி கரையில் அஷ்டமூர்த்திகளின் சந்திப்பு நடைபெற்றது. இதையடுத்து முற்றிலா முலையம்மை உடனுறை Kadambavaneswarar உள்ளிட்ட மற்ற கோவில்களின் உற்சவர்களுக்கு காவிரி ஆற்றுப்பகுதி, பஸ் நிலையம், கடம்பர் கோவில் உள்ளிட்ட பகுதிகளில் விடையாற்றி உற்சவம் நடைபெற்றது. ஒவ்வொரு சாமிக்கும் சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றன. பின்னர் அந்தந்த ஊர்களுக்கு சாமிகளை ஊர்வலமாக கொண்டு சென்றனர். விடையாற்றி உற்சவத்தில் எட்டு ஊர் சாமிகளை லட்சக்கணக்கான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். மேலும் எட்டு ஊர்களுக்கும் செல்கிற வழியெங்கும் பக்தர்கள் வழிபாடு நடத்தினர். எட்டு ஊர் சிவன்கள் சந்திக்கும் நிகழ்வை காண கிடைக்கும் பாக்கியம் வேறு எங்கும் கிட்டாதது. இந்த குளித்தலை Kadambavaneswarar கோயில் தைப்பூச திருவிழா மிகவும் பிரசித்தி பெற்றது. இது ஏறத்தாழ ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான சிவதலமாகும். இந்த சிவத்தலமானது வடக்கு நோக்கி அமைந்திருப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது.
குளித்தலையை சுற்றியுள்ள ஏழு ஊர்களின் சிவாலயங்களில் இருந்தும் அம்பாள் சமேத பெருமான் திருத்தேரில் அலங்கரிக்கப்பட்டு உற்சவமாக தைப்பூசத்தன்று கடம்பவனேஸ்வர் கோயிலின் எதிரே உள்ள காவிரித்துறையில் கூடுவர். அம்பாள் உடனுறை கடம்பவனநாதரும் உற்சாகமாக அவர்களோடு உற்சவராக பங்கேற்பார். மறுநாள் திரீங்கோய்நாதர் அம்பாளுக்கும் கடம்பவனேஸ்வரருக்கும் பெண் கேட்கும் படலம் நடக்கும். அப்போது அர்ச்சகர் ஒருவர் தும்மிவிட, சகுனம் சரியில்லை, அடுத்த வருடம் பார்த்து கொள்ளலாம் என்றபடி கலைந்து விடுவர். இந்த இரண்டு நாள்களும் எட்டு ஊர் மக்களும் காவிரிக்கரையில் கூடியிருக்க திருவிழா களை கட்டும். Kadambavaneswarar கோயில் என்பது karur மாவட்டம் குளித்தலை நகரில் அமைந்துள்ள சிவாலயமாகும். தேவாரப்பாடல் பெற்ற தலங்களில் அறுபத்தைந்தாவது தேவார தலமாகவும் சோழநாடு காவிரி தென்கரை தலங்களில் இரண்டாவது தலமாகவும் உள்ளது. அப்பர் இச்சிவாலயத்தை பற்றி பாடியுள்ளார். இச்சிவாலயத்தின் மூலவர் கடம்பவனநாதர், அம்பாள் முற்றில்லா முலையம்மை, சப்த கன்னியர்கள், அகத்தியர், கண்ணுவ முனிவர், முருகன் ஆகியோர் இச்சிவாலயத்தில் இறைவனை வழிபட்டுள்ளனர். சொல்லிலக்கணம் குளித்தலை நகரானது கடம்பந்துறை, குழித்தண்டலை என்று புராண காலத்தில் அழைக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தில் கடம்பம் எனும் மரம் அதிகமிருந்தமையால் கடம்பை, கடம்பந்துறை, கடம்பவனம் என்று அழைக்கப்பட்டிருந்தது. சேரமகாசுரனிடத்திலிருந்து திருமால் வேதங்களை மீட்டற்குக் காரணமாகிய திருவருளைப் பெற்ற இடமாதலிற் சதுர்வேதபுரி என்றும், முருகவேள் பூசித்து பேறு பெற்றமையிற் கந்தபுரம் என்றும் இது பெயர் பெறுகிறது. பிரமதேவரால் வழிபட்டுத் திருக்கோயில் முதலியன அமைத்துத் திருத்தேர் விழாவும் நடத்தினதால் பிரமபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. தட்சிணகாசி, குழித்தண்டலை என்ற பெயரும் இத்தலத்திற்கு உண்டு. இறைவன் கடம்ப மரத்தில் காட்சியளித்தமையால் கடம்பவனநாதர், கடம்பேசுவரர் என்ற பெயர்களில் அழைக்கப்படுகிறார். இறைவி பாலகுசாம்பாள் என்றும் முற்றிலா முலையம்மை என்றும் அழைக்கப்படுகிறாள். இதற்கு இளமையான முலைகளைப் பெற்றவள் என்று பொருளாகும். அம்பிகைக்கு இரு மகன்கள் இருந்தாலும் அவர்களை கருவில் சுமந்து இறைவி பெறவில்லை என்பதால் முலைகள் இளமையானது என்று கூறுகின்றனர். தல வரலாறு. அரக்கன் தூம்ரலோசனன் என்பவனை அழிக்க அம்பாள் துர்க்கையம்மன் வடிவில் சென்றாள்.
அரக்கன் துர்க்கையுடன் கடுமையாக போர் செய்தான். அரக்கனிடமிருந்த வரத்தால் துர்க்கையின் பலம் குறைந்தது. அவள் சப்தகன்னியர்களை துணைக்கு அழைத்து போரிடச் செய்தாள். அரக்கன் அங்கிலிருந்து ஓட அவனை துரத்தி சென்ற பிராமி, மாகேஸ்வரி, கெளமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டா எனும் சப்த கன்னியர்கள் முனிவரை அரக்கன் என்று எண்ணி அழித்தனர். அதனால் கொலைப்பாவமான பிரம்மஹத்தி தோஷம் பற்றிக் கொண்டது. அத்தோஷத்தினை நீக்க இத்தலத்தில் உள்ள கடம்பவனநாதரை வழிபட்டனர் சப்த கன்னியர். தல சிறப்பு. இத்தலத்தின் வரலாக சொல்லப்படுகின்ற மற்றொரு கதையில் தூம்ரலோசனன் சப்த கன்னியரை துரத்தி வர அவர்கள் சிவபெருமானின் பின்னே ஒளிந்து கொண்டார்கள். இறைவன் சப்த கன்னியருக்கு அடைக்கலம் தந்து அரக்கனை அழித்தார். இச்சிவதலத்தின் கருவறையில் இறைவன் கடம்பவனநாதரின் பின்புறத்தில் சப்த மாதர்கள் உள்ளனர். மூலவரின் சந்நிதியில் சப்தமாதர்கள் இருப்பது சிறப்பாகும். சப்தமாதர்களில் ஒருவரான சாமுண்டி துர்க்கையாவார். அதனால் இராகு காலத்தில் துர்க்கைக்குரிய வழிபாட்டை மூலவர் சந்நிதியிலேயே செய்கின்றனர். மேலும் இச்சிவாலயத்தில் துர்க்கையம்மன் சன்னதி தனியாக இல்லை. வழிபட்டவர்கள் சப்த கன்னியர்கள் தங்கள் பிரம்மஹத்தி தோஷத்தினை போக்க இத்தல மூலவரை வழிபட்டுள்ளனர். வேதசன்மா என்ற ஓர் அந்தணர் தவம் புரிந்து மதுரையில் நிகழ்ந்த திருமண கோலத்தை இத்தலத்தில் தரிசித்தார். அகத்திய முனிவர், கண்வ முனிவர், மகாவிஷ்ணு, பிரம்மதேவர், முருகப்பெருமான் ஆகியோர் ஈசனை வழிபட்டு பேறு பெற்றார்கள் என்றும் கடம்பர் உலா தெரிவிக்கிறது. இத்திருக்கோயிலில் பிரம்மதேவர், சப்தமாதர்கள், அகத்திய முனிவர் முதலியவர்களுடைய திருவுருவங்கள் தனித்தனியே உள்ளன. இப்பொழுது குழித்தலை, குளித்தலை என வழங்குவதுமாகிய இந்த ஊரில் உள்ள ஆலயத்தில் எழுந்தருளியிருக்கும் சுவாமியின் திருநாமம் ஸ்ரீ சுந்தரேசுவரர் என்றும் அம்பிகையின் திருநாமம் ஸ்ரீமீனாட்சி என்றும் திரிவேணி என்றும் வழங்கப்படுகிறது. மூன்று தலங்கள் காலை கடம்பர், மத்தியானச் சொக்கர், அந்தி ஈங்கோய்நாதர் என்பர். காலையில் குளித்தலை கடம்பவனேசுவரர், மதியம் ஐயர்மலை, மாலையில் ஈங்கோய்மலை ஆகிய மூன்று தலங்களையும் ஒரே நாளில் வழிபாட்டால் நினைத்தது நிறைவேறும் என்ற நம்பிக்கை உள்ளது. கார்த்திகை சோமவாரத்தில் இவ்வாறாக ஒரே நாளில் வழிபட்டு நலமடைகின்றனர். திருத்தலப் பாடல்கள். இத்தலம் பற்றிய தேவாரப் பதிகம் முற்றி லாமுலை யாழிவ லாகிலும் அற்றந் தீர்க்கும் அறிவில லாகிலுங் கற்றைச் செஞ்சடை யான்கடம் பந்துரை பெற்ற மூர்த்தியென் றாளெங்கள் பேதையே ஆரி யந்தமி ழோடிசை யானவன் கூரி யகுணத் தார்குறி நின்றவன் காரி கையுடை யான்கடம் பந்துரைச் சிறைகொண் டவினை தீரத் தொழுமினே. பாரணங்கி வணங்கிப் பணிசெய நார ணன்பிர மன்னறி யாததோர் கார ணன்கடம் பந்துரை மேவிய ஆரணங்கொரு பாலுடை மைந்தனே.
தைப்பூசத்திலே இப்போது எட்டூர் பல்லக்கில சுவாமி முசிறி கிராமத்திலே உள்ள சுவாமி குளித்தலை கடம்பவனேஸ்வரர் ராஜகோபுரம் அருகிலே தரிசனம் செய்கின்றோம். அன்னபூரணி அம்பிகையின் அலங்காரத்திலே அம்பாள் தரிசனம் தர மாட வீதியில எழுந்தருளி தரிசனம் செய்து கொண்டிருக்கின்றோம். காவிரி ஆற்றங்கரையில் இருந்து எழுந்தருளி முசிறி கிராமத்திற்கு மீண்டும் சென்று கொண்டிருக்கின்ற சுவாமியை நாம் ரிஷபாருடராக முசிறி கிராமத்து சுவாமி ரிஷபத்திலே எழுந்தருள அருகிலே ராஜகோபுரம், கடம்பவனேஸ்வரரின் ராஜகோபுரம். சொல்லுங்கள் எல்லோரும் ஓம் நம சிவாய. சிவநாமத்தையே சொல்வோம், சிவனருளை பெறுவோம். ஏழூர் பல்லக்கு திருவையாறு அருகே உள்ள தஞ்சாவூர் அருகே உள்ள திருவையாறிலே ஏழூர் பல்லக்கு சித்திரை பௌர்ணமியும் நடைபெறும். பங்குனி மாதத்திலே கும்பகோணம் பாபநாசம் மிக அருகே கும்பகோணம் தஞ்சாவூர் மார்க்கம் சக்கராப்பள்ளி ஏழூர் பல்லக்கு நடைபெறும். ஆங்காங்கே எட்டு திருக்கோவில் என ஒன்றாக தரிசனம் தரக்கூடிய ஒரே புண்ணிய சிவாலயம் குளித்தலை Kadambavaneswarar. இந்த ஆலயத்தில் உள்ள சுவாமியை சுற்றி உள்ள ஈங்கோய் மலை, திருவாட்போக்கி, ஐயர் மலை, வெள்ளூர் இன்னும் பல கிராமங்களில் இருந்து வந்து தரிசனம் தரக்கூடிய இந்த தைப்பூச தரிசனம் தவறாமல் எல்லோரும் தரிசனம் செய்வோம், சிவன் அருளை பெறுவோம் நாம் அனைவரும்.
நன்றி சாமி.